இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர். திரிபுராவில் பெய்த தொடர் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பு. மேற்கு வங்கத்தில் பா.ஜ.க சார்பில் முழு அடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஹெல்மெட் அணிந்தபடி பேருந்து ஓட்டும் ஓட்டுநர் பாதுகாப்பு கருதி ஹெல்மெட் அணிந்து கொள்ளுமாறு மாநில அரசு உத்தரவு. திருச்செங்கோடு நகராட்சியில் உள்ள அருள்மிகு ஆபத்து காத்த விநாயகர் திருக்கோயில் மற்றும் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில் பாலாலய விழா மற்றும் திருப்பணி துவக்க விழாவில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். K M D K Kovai மாநகராட்சி வடக்கு மண்டல கூட்டம் மேயர் ரங்கநாயகி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பதினெட்டாவது வார்டு சம்பந்தமான கோரிக்கைகளை வலியுறுத்தி வார்டு கவுன்சிலர் ராதாகிருஷ்ணன் பேசினார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் கல்லுப்பாளையம் ஊராட்சி பகுதி மக்களை எம்எல்ஏ அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி தேவனாங்குறிச்சி கே ஆர் மஹாலில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அலுவலக நேரம் முடிந்ததும் ஊழியர்கள் அலுவலகம் சார்ந்த தொலைபேசி அழைப்புகள், அலுவலக இமெயில், குறுந்தகவல்கள் போன்றவற்றிற்கு பதில் அளிக்க தேவையில்லை என்ற சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்துள்ளது ஆஸ்திரேலிய அரசு. பிரான்ஸ், ஸ்பெயின், ஜெர்மனியை தொடர்ந்து ஆஸ்திரேலியாவும் இச்சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட சீகூர் வனப்பகுதியில் இறந்த நிலையில் இரண்டு செந்நாய் உடல்களை கண்டறிந்துள்ளனர். இறப்புக்கான காரணம் குறித்து கால்நடை மருத்துவர்கள் உதவியுடன் வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மூன்று கட்டங்களாக நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கலந்தாய்வில் கடந்த ஆண்டை விட பத்தாயிரம் மாணவர்கள் கூடுதலாக சேர்ந்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பேட்டி. டெலிகிராம் தலைமை நிர்வாக அதிகாரி பாவல் துரோவ் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்தியாவில் நடந்த மீறல்கள் குறித்து விசாரிக்க மத்திய அரசு உத்தரவு. சூதாட்டம் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் போன்றவற்றிற்கு துணை போவதாக எழுந்த புகார் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கவும் முடிவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.